வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, இப்போ நமக்கு சம்மர் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நார்மலாகவே குழந்தைக்காக முயற்சி செய்யக்கூடிய தம்பதிகள் வந்து உடல் உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கணும். ஆனால் இப்போ சம்மர் டைமில் நம்ம எவ்வளவு தான் நம்மளோட உடல் உஷ்ணத்தை கம்மி பண்ணுறதுக்காக எவ்வளவோ விஷயங்கள் செய்தாலும் நிச்சயமாக வந்து பாடி டெம்பரேச்சர் வந்து அதிகமாகும். இது வந்து ப்ரெக்னென்சியில் பிரச்சனையை ஏற்படுத்தலாம். இந்த சம்மர் சீசன்லேயும் கூட நமக்கு உருவாகக்கூடிய அந்த கருவிற்கு பாதிப்பு ஏற்படாமலும் அதே சமயத்தில் நமக்கு ஈஸியாக கரு தங்கறதுக்கும் நம்ம செய்யக்கூடாத சில விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், நிச்சயமாக உடல் சூடு அப்படிங்கிறது நம்ம கருவை பாதிக்கலாம். கரு உண்டாகிறதுக்கு முன்னாடியும் நமக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். இது வந்து ப்ரெக்னென்சிக்கு மட்டும் கிடையாது. ஒருத்தருக்கு உடல் உஷ்ணம் அதிகமாச்சு அப்படின்னா அவங்களுக்கு உடலில் நிறைய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். ஸோ நமக்கு முடிஞ்ச அளவுக்கு உடல் உஷ்ணம் ஒரு அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது தான் நல்லது. அந்த வகையில் இப்போ நமக்கு இந்த சம்மர் சீசன்லேயும் கூட பாடி ஹீட் அதிகமாகாமல் இருக்க நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்மர் சீசனில் அதிகமாக நம்ம ஃபேன் ஏசி இல்லாமல் இருக்க முடியாது. ரொம்பவே வந்து வெக்கையாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்பவே தவறான விஷயம். கொஞ்சமாவது இந்த சம்மர் சீசனில் எப்போவுமே ஃபேனு கடையிலும் ஏசிலையுமே இருக்கிறத தவிர்த்து வெளிக்காற்றுல இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது, இந்த சம்மர் சீசனில் ரொம்பவே காரம், எண்ணெய் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜீரணமாகறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகக்கூடிய உணவுப் பொருட்கள், மைதா, ஈஸ்ட் சேர்க்கப்பட்ட உணவுப் பொருட்கள், ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண ஃபுட்டெல்லாம் வந்து இந்த சம்மர் சீசனில் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுறது உங்களுடைய பாடி ஹீட் அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். நெக்ஸ்ட்டு, நம்ம அதிகமாக வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வந்து குடிக்க ஆரம்பிச்சிருவோம் இந்த சம்மர் சீசனில். ஆனால் இப்போ இந்த வெயில் காலத்தில் உங்களுடைய உஷ்ணம் அதிக அதிகரிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறத தவிர்த்துட்டு நம்மளுடைய பாரம்பரிய குளிர்பானங்களை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நன்னாரி சர்பத் எடுத்துக்கலாம், லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாக ஜூஸ் போட்டு நீங்கள் வந்து இந்த சம்மர் சீசனில் எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த கோலா மாதிரியான சோடா சேர்க்கப்பட்ட அந்த மாதிரியான கூல்ட்ரிங்க்ஸை வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அதிகமாக வந்து ஐஸ் வாட்டர் குடிக்காதீங்க. அப்போ குடிக்கும் பொழுது மட்டும்தான் வந்து நமக்கு வந்து ரொம்ப கூலாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஆனால் ஐஸ் வாட்டர் அதிகமாக நம்ம எடுத்துக்கிட்டு வரும்பொழுது பாடி ஹீட் வந்து எக்கச்சக்கமாக இன்க்ரீஸ் ஆகிடும். குடிக்கும்போது நல்லா தான் இருக்கும் ஐஸ் வாட்டர் எப்போவுமே. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பாடி ஹீட் அதிகமாயிரும். எவ்வளவு தான் நீங்கள் ஐஸ் வாட்டர் எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களுடைய தாகம் வந்து தணியாது.
அடுத்தது இந்த சம்மர் சீசனில் அதிகமாக வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கக்கூடிய உடைகளை வந்து அணிங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இறுக்கமான லெகிங்ஸ், ஜீன்ஸ் மாதிரியான உடைகளை வந்து இந்த சம்மர் சீசனில் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து நம்மளுடைய பிறப்புறுப்பு வந்து காற்றோட்டமாக இருக்கணும். அந்த இடத்துல வந்து ரொம்ப காற்று புகாத அளவுக்கு நம்ம வந்து அடக்கி அடைச்சி வைக்கிறதுனாலேயே நிறைய சமயத்தில் நமக்கு பாடி ஹீட் இன்க்ரீஸ் ஆகிடும். இதுக்கு முன்னாடி ஒரு தோழி கூட கேட்டிருந்தாங்க, எப்போவுமே என்னோடய ப்ரைவேட் பார்ட் வந்து ரொம்ப ஹீட்டாகவே இருக்குது, இதனால் Pregnancy தள்ளி போகுமான்ட்டு. நிறையவே த நிறையவே சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ரொம்பவே ஹீட்டாக இருக்குது அப்படின்னும் பொழுது Pregnancy தள்ளி போகிறதுக்கு காரணம் என்னென்னா, அவ்வளோ ஹீட் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இணை சேர்ந்தீங்க, கணவன் மனைவி இணைந்தீங்க அப்படின்னா கூட sperms வந்து வஜைனாலேயே இறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அந்த பாடி ஹீட் காரணமாக. ஸோ அந்த அளவுக்கு பாடி ஹீட் அதிகமாகிற அளவுக்கு இறுக்கமான உடைகளை அணிகிறத தவிர்த்துறது நல்லது. அடுத்து ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு வெளியே போய் தான் செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஜாபில் வந்து இருப்போம். ஃபீல்டு ஒர்க் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து வேறு வழி இல்லை. ஆனால் மேக்ஸிமம் வந்து வெயிலில் போகிறத நீங்கள் வந்து தவிர்க்கிறது நல்லது. காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஒரு மூன்று மணி வரைக்கும் நீங்கள் வந்து வெளியில் போகிறத வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த நேரத்தில் தான் ரொம்ப அதிகமாக வந்து வெயில் நமக்கு இருக்குது. அந்த சமயத்தில் வெளியே போகிறத தவிர்க்கிறது நல்லது. எப்போ நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னாலும் ஒரு சம்மர் கேப் எடுத்துக்கோங்க. அதே போல் கையில் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. இதை எப்போவுமே மிஸ் பண்ணாதீங்க. இந்த சம்மர் சீசனில் சுலபமாக உங்களுடைய பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா காலை மாலை இரு வேளையும் வெது வெதுப்பான தண்ணி கூட பயன்படுத்தாதீங்க. நீங்கள் நார்மல் வாட்டர்லேயே வந்து குளிங்க. இது உங்களுடைய பாடி டெம்பரேச்சரை பாதிக்கு பாதி குறைச்சி கொடுக்கும். இது எல்லாத்தையுமே தாண்டி டீஹைட்ரேஷன் ஆகாத அளவுக்கு நல்ல நீர்ச்சத்து உள்ள காய்கறிகள், பழங்களை வந்து உணவில் சேர்த்துக்கோங்க. அதே போல் தண்ணி நார்மலாக வந்து ஒரு ரெண்டு லிட்டர் தான் நீங்கள் குடிப்பீங்க அப்படின்னா இந்த சம்மர் சீசனில் மூணுலேருந்து மூணு லிட்டர் வரைக்கும் நீங்கள் குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ அதற்காகவே நிறைய பிரத்யேகமான வாட்டர் பாட்டில் வந்து நமக்கு வந்து கிடைக்குது இல்லையா, அதை கூட வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதில் சில சமயத்தில் அலாரம்லாம் கூட இருக்குது, அதை மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சு பயன்படுத்தலாம். ஏன்னா நிறைய சமயத்தில் நம்ம தண்ணி குடிக்க மறந்துடுறோம். தண்ணி குடிக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் யாருக்குமே இருக்காது. தண்ணி குடிக்க மறந்துடுறதுனால கூட நமக்கு வந்து பாடி வந்து ரொம்ப டிஹைட்ரேட் ஆகி நமக்கு வந்து உடல் உஷ்ணம் வந்து அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த உடல் உஷ்ணம் நிச்சயமாக கருவை பாதிக்கும். இதை மட்டும் கவனமாக வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு தோழி கூட சொல்லியிருந்தாங்க, என்ன பிரச்சனைன்னே தெரியாமல் இருந்தது எனக்கு. அதாவது ஓவுலேஷன் நடக்கும், கருமுட்டை நல்லா தான் வளரும், ஹஸ்பண்டுக்கும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் என்னால் கரு உண்டாக முடியல. நெக்ஸ்ட்டு தான் இந்த பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுற மாதிரியான சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும்பொழுது எனக்கு வந்து அந்த மாதமே கரு உண்டாகிருச்சு. அதில் முக்கியமாக வந்து எண்ணெய் குளியல் எடுத்திருந்தேன் அப்படின்னு அந்த தோழி வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த உடல் உஷ்ணம்ங்கிறது உங்களுடைய கருவை பாதிக்கிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த சம்மர் சீசனில் நான் சொன்ன இந்த விஷயங்களை வந்து தவிர்த்துக்கோங்க.
அதே போல் ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்கார்றது அப்படிங்கிறதும் நமக்கு வந்து பாடி ஹீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். அதனால் வந்து கொஞ்சமாச்சு நீங்கள் வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா கூட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை நீங்கள் உங்கள் சீட்லேருந்து எழுந்து சின்ன வாக் போயிட்டு வந்து நீங்கள் வந்து மறுபடியும் உங்களுடைய வேலையை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இந்த சின்ன சின்ன விஷயங்களில் மாற்றம் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னாலே நிச்சயமாக நம்மளுடைய உடல் உஷ்ணம் குறைந்து கருவிற்கு பாதிப்பு இல்லாமல் நல்லபடியாக குழந்தை வந்து வளர ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.